ஒப்பிட்டு பார்க்கும் சோதனையின் ஆறாவது கதாபாத்திரங்கள் இடிமுழக்க மக்கள். அடுத்தது செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு மற்றும் யோவான் ஆகியோருக்கு இடையே ஒருவேளை நிகழ்ந்திருக்க வாய்ப்புள்ள ஒப்பிட்டு பார்க்கும் சோதனையானது எப்படியாக இருந்திருக்கும் என்பதை பார்க்கலாம். இருவரும் அப்போஸ்தலராக இருந்தார்கள். அதில் யோவான் இளையவராகவும் அநேகமாக யாக்கோபு மூத்தவராகவும் இருந்திருக்க வேண்டும். இங்கே ஒப்பிடுவதற்கான சோதனை என்னவாக இருந்திருக்கலாம் என்றால், அப்போஸ்தலரில் யாக்கோபு முதலில் மரித்தவர், அதே சமயம் யோவான் கடைசியாக மரித்தவர். யாக்கோபு 15 வருட அர்ப்பணிப்பின் ஜீவியத்திற்கு பிறகு மரித்தார். யோவானோ 65 வருட அர்ப்பணிப்பின் ஜீவியத்திற்கு பிறகு மரித்தார். நான் எப்படி இவ்வளவு காலம் இந்த மாமிசத்திலேயே தரித்திருக்கிறேன்? நான் ஏதாவது சரியாக செய்யவில்லையா? ஒருவேளை நான் சரியாக வளரவில்லையா? நான் எனக்கு தேவையான அனுபவங்களை இன்னும் கற்றுக்கொள்ளவில்லையா என்றவாறெல்லாம் யோவான் தனக்குள்ளே யோசித்திருக்க வாய்ப்புள்ளது. யோவான் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு வேலையை கர்த்தர் அவருக்காக வைத்திருந்த காரணத்தினால்தான் அவர் மரிக்காமல் இருந்தார் என்பதை அதற்கான எளிமையான பதிலாக இருக்க முடியும். அவர் யாக்கோபை காட்டிலும் நீண்ட காலமாக மாமிசத்தில் தரித்திருப்பது அவசியமாக காணப்பட்டது. ஏனெனில் 12 அப்போஸ்தலரில் அனைவரும் நித்திரை அடைவதற்கு முன்பாக உபத்திரவப்பட்ட ஆதிகால திருச்சபையை உறுதிப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு உதவிடுவதற்கும் யோவான் நீண்ட காலம் வாழ வேண்டியது கர்த்தருக்கு அவசியமாக காணப்பட்டது. உண்மையில் இதே போல நமது அன்பான வயதான சகோதர சகோதரர்களில் சிலரும் கூட தங்கள் வயது ஒத்த மற்றவர்கள் ஓட்டத்தை முடித்து கடந்து போய் கொண்டு இருக்க தாங்கள் ஏன் இன்னும் இங்கே இருக்கின்றோம் என்று சொல்வதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். சில சமயங்களில் தம்பதியரில் ஒருவர் ஓட்டத்தை முடித்திருப்பார்கள், இன்னொருவர் எஞ்சியிருப்பார். சில சமயங்களில் வயது வந்த பிள்ளை பெற்றோருக்கு முன்னதாகவே மரித்திருப்பார். சில சமயங்களில் ஒன்றாக ஞானஸ்தானம் எடுத்தவர்களில் ஒருவர் மட்டும் எஞ்சியிருப்பார். தனிமையில் நான் வெளிச்சத்தில் நடப்பதை பார்க்கிலும் நான் இருளில் தேவனோடு நடந்திடுவேனே என்பது போல நாம் சகலத்தையும் கர்த்தரிடமே விட்டுவிட வேண்டும் என்பதை நினைவில் கொள்வது நல்லதாகும். ஆமேன்.